என் அன்பார்ந்தவர்களே, இந்த எபிசோடில் மைண்ட்ஃபுல்னஸ் ட்ரைனிங்னு போட்டிருந்தேன். இந்த Mindfulness Training என்ன அப்படின்னா, இன்றைக்கு மூன்று விஷயங்கள் நமக்கு தேவை. அது மாணவர்களாக இருக்கட்டும் அல்லது யாராகவாகவும் இருக்கட்டும், மூன்று விஷயங்கள்: அட்டென்ஷன், ஃபோக்கஸ், கான்சன்ட்ரேஷன். என்ன சொன்னேன்? Attention, focus, concentration. இது மூன்றும் இருந்தால்தான் நம்ம செய்யக்கூடிய வேலை தரமாக இருக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாணவர்கள் எடுத்துக்கோங்களேன், அவர்களுக்கு பலவிதமான தகவல்கள் எல்லாம் இன்றைக்கி வந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு எத்தனையோ தகவல்கள், ரோட்டில் போகிறோம், ஒரு போஸ்டிங்கு பார்க்குறோம், டிவியில் உட்காரோம், இது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருது, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ ஒன்று மெசேஜ் பண்ணுறாங்க, ஃபார்வர்ட் பண்ணுறாங்க, இல்லை யூடியூப்பில் ஏதோ பார்க்குறோம், ரைட்? அது பார்க்கும்போது அந்த தகவல்கள் எல்லாம் நம்ம மனசில் போய் உட்கார்ந்த உடனே ஒரு வேலையை ஆரம்பிக்கும் பொழுது அந்த வேலையில் 100க்கு 100 நமது மனசு ஒன்று இருப்பது கிடையாது. அப்படியே போய்கிட்டே இருக்குது. மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் மங்கி மைண்ட் என்று சொல்லுவார்கள். அப்படி போய்கிட்டே இருக்குது. இது இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே. ஒரு டிரைவிங் பண்ணுறாரு, டிரைவிங் பண்ணிகிட்டே இருக்கும்போது பாட்டு கேட்கலாம், ஏன்னா சப்கான்ஷியஸ் அந்த மைண்ட் இருக்கும். அவரே டெக்ஸ்ட் பண்ணாருன்னா, ஒரு வீடியோ பார்த்துட்டே போனாருன்னா என்ன ஆகும்? யோசனை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணிகிட்டே இருக்கார், அவர் மனசு அதிலேயே இருக்க வேணாமா? அதுவும் முக்கியமான உறுப்புகள் மூளையில் ஆப்ரேஷன் பண்ணுறாருன்னா எவ்வளோ கான்சன்ட்ரேஷன் வேணும். ஒரு கிரிக்கெட்டர் ஒரு 160 கிலோமீட்டர் வேகத்தில் வரக்கூடிய பாலை அவர் அடிக்கணும். அந்த 11 பேர் சேர்த்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க, இவர் எப்போ தப்பு பண்ணுவாருன்னுட்டு. எவ்வளோ கான்சன்ட்ரேஷன் வேணும். ஒரு செஸ் பிளேயர் எவ்வளோ கான்சன்ட்ரேஷன் வேணும். அந்த கான்சன்ட்ரேஷன் நம்ம வேலையில் இருக்கணும். அந்த கான்சன்ட்ரேஷன் நம்ம குழந்தைகள் படிப்பில் இருக்கணும். அப்படி இல்லாததுல தான் இவ்வளோ பிரச்சனை. அது எப்படிங்க ஒரு 30 பேர் இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ் ரூமில் ஒரே வாத்தியார் ஒரே ஒரு கணக்கு தான் சொல்லிக் கொடுக்குறாரு, ஒரு ஃபார்முலா சொல்லிக் கொடுக்குறாரு. அதில் எப்படி 2 குழந்தைகள் முதல் மார்க் வாங்குறாங்க, அது எப்படி 2 குழந்தைகள் ஃபெயில் ஆகிறாங்க? என்ன காரணம்னா அட்டென்ஷன் இல்லை, ஃபோக்கஸ் இல்லை, கான்சன்ட்ரேஷன் இல்லை. அதை தான் மைண்ட்ஃபுல்னஸ் என்ற ட்ரைனிங் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த Mindfulness Training எப்போ வந்ததுன்னா புத்தர்கள் காலத்திலிருந்து வந்தது. அவர் தான் ஒரு வழிமுறையை சொல்லிக் கொடுத்தாங்க. சதி என்று ஒரு வழிமுறையை கொடுத்தார்கள். சதி என்பது நம்ம மனசு எல்லாம் உள்நடக்குவது. இப்போது நம்ம வேலை பண்ணும் பொழுது ரெண்டு விஷயங்கள் இருக்குது. மனது, நமது மனசு, இது இன்டர்னல், எக்ஸ்டர்னல். இப்போ நான் இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கேன், அங்கே ஏதோ பஸ்ஸு போகுது, அங்கே ஒருத்தர் என்னை பார்த்துட்ருக்காரு, எனக்கு டெலிஃபோன் வரும் போல் இருக்குது, என் டெலிஃபோனில் ஒரு எஸ்எம்எஸ் வருது. இதெல்லாம் வெளியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்.
இந்த நிகழ்வுகள் என்னுடைய மனசு அப்படி எடுத்துகிட்டு போயிடுது. யோசனை பண்ணி பாருங்கள். கடந்த 3 நிமிஷம் 43 செகண்ட் நான் உங்களோட பேசியிருக்கேன். இந்த 3 நிமிஷம் 43 செகண்டு என்னுடைய பேச்சிலே உங்கள் மனது இருந்ததா? சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, 90% of the activities we are doing அன்கான்ஷியஸ்லின்றாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். கார் கீயை வெளியில் வந்துட்டு எங்கேயோ வச்சுருப்பீங்க. அதை வைக்கும்பொழுது மனசு அங்கே இருந்திருந்தால் தேட மாட்டீங்க. தேடி தேடி பார்த்தா ஒரு சிம்பிளான இடத்துல இருக்கும். என்ன அந்த நேரத்தில் உங்கள் மனசு அங்கே இல்லை. Mindfulness Training மூலமாக உங்கள் மனது நீ என்ன செய்யறீங்களோ அதிலேயே ஒன்று இருக்கும். இப்பொழுது நான் பேசும் பொழுது உங்களோடு தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், மைண்ட் வாண்டரிங்க்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அந்த மைண்ட்ஃபுல்னஸ் ட்ரைனிங்கில் சொல்கிறாங்க. ஒரு ஆடு இருக்கிறது, அதை ஒரு பெரிய மைதானத்தில் விட்டுறீங்கன்னா அந்த ஆடு அங்கே பாடு சுற்றிட்டே இருக்கும். அதுதான் நேச்சர், அந்த ஆட்டுடைய நேச்சர். அதையே ஒரு கயிறில் கட்டி நீங்கள் விட்டிங்களான்னா, ஒரு கொம்பில் கட்டிட்டீங்களான்னா அதை சுற்றி சுற்றி தான் வரும் இல்லையா? அது போன்று நம்ம இந்த மைண்டை ட்ரெயின் பண்ணிக்கணும். அப்போது ஆடு போகிற ஆடு சுற்றுற ஆடை நம்ம ஒரு இடத்துல குறிப்பிட்ட இடத்துல வைக்கலையா? அதே போன்று பேயாய் உழும் சிறுமனமே நீயாய் ஒன்றும் நாடாதே உனது தலைவு நானே கேள். அதை நம்ம கொண்டு வர போகிறோம். இதுதான் Mindfulness Training. இந்த ட்ரைனிங் நம்ம குழந்தைகளுக்கு 6th and above கொடுக்க போகிறோம். ஏன் 6th and அபவ்னா 4, 5 வரையில் அவங்களுக்கு நல்ல கான்சன்ட்ரேஷன் இயற்கையாகவே இருக்கிறது. ஆனால் அந்த 6ஆம் கிளாஸ் வரும்பொழுது உலகத்தை புரிந்து கொள்ள ஆரம்பித்து விடுகிறார்கள். உலகத்தில் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகள் அங்கே மனசில் போகுது, அதனால் மனசு அங்கே போகுது. அப்படி திரியக்கூடிய மனதை ஒருமுகப்படுத்துவது எப்படி என்பதை சொல்லிக் கொடுக்க போகிறோம். இதன் காரணமாக அவங்க கான்சன்ட்ரேஷன் நன்றாக இருக்கும், படிப்பில் கவனம் இருக்கும், நிறைய மார்க் வாங்குவாங்க. இது நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ் சொல்லுங்கள். அடுத்த எபிசோடில் இன்னும் ஒரு இஷ்யூவை பற்றி உங்களோட பேச போகிறேன்.